السلام عليكم ورحمة الله وبركاته. விதியும் அறிவும். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கம் அல்லது நரகத்தில் உள்ள தம்முடைய இருப்பிடம் எழுதப்படாத எவரும் உங்களில் இல்லை என்றார்கள். அப்போது மக்களில் ஒருவர், அவ்வாறாயின் ஏற்கனவே எழுதப்பட்டுவிட்ட விதியை நம்பிக்கொண்டு நல்லறங்கள் ஏதும் புரியாமல் நாங்கள் இருந்துவிட மாட்டோமா அல்லாஹுடைய தூதர் அவர்களே என்று கேள்வி எழுப்பினார். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இல்லை, நீங்கள் செயலாற்றுங்கள், நல்லார் பொல்லார் அனைவருக்கும் அவரவர் செல்லும் வழி எளிதாக்கப்பட்டுள்ளது என்று கூறிவிட்டு, அல்லாஹுவின் வழியில் வழங்கி அல்லாஹுவை பயந்து வாழ்ந்து நல்லறங்களை மெய்யாக்குகிறவர் சுலபமான வழியில் செல்ல நாம் வகை செய்வோம். அல் குர்ஆன் அத்தியாயம் தொண்ணூற்றி இரண்டு வசனங்கள் ஐந்து, ஆறு மற்றும் ஏழு என்ற வசனங்களை ஓதி காட்டினார்கள். இந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே ஆறு ஆறு பூஜ்ஜியம் ஐந்து என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலேயே மனிதர்களுடைய சொர்க்கம் நரகம் பற்றி உண்டான இருப்பிடம் தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது என்று குறிப்பிடுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே இந்த எழுதப்பட்ட விதியை நம்பிக்கொண்டு நற்காரியங்கள் புரியாமல் இருந்து விடுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றதா, அப்படி சில பேர் நினைக்கலாமே என்ற ஒரு சூழல் எழுந்தபோது அல்லாஹுடைய வசனங்களை ஓதி காட்டுகின்றார்கள். நல்லார் பொல்லார் அனைவருக்கும் அவர் செல்லும் வழி எளிதாக்கப்பட்டிருக்கிறது. சொர்க்கவாதியாக இருந்தால்தான் அவர் இந்த உலகத்தில் நல்லது செய்ய முடியும், நற்காரியங்கள் புரிய முடியும், பொது வாழ்க்கையில் நல்லோராக அவர் வாழ முடியும். அவர் நரகம் செல்கின்றவராக இருந்தால் அவர் பொல்லாராகத்தான் இங்கே வாழ்வார். அவர் மூலமாக இந்த உலகத்தில் நன்மைகள் நடப்பது குறைவாக, தீமைகள் அதிகரித்து தலை தூக்கியிருக்கின்ற ஒரு நிலைப்பாடு தான் இருக்கும். இதை வைத்தே நாம் நல்லோர் பொல்லோர்களை தெரிந்து கொள்ள முடியும்.
நல்லறங்குகளை மெய்யாக்குகிறவர் சுலபமான வழியில் செல்வதற்கு நாம் வகை செய்கிறோம் என்று இந்த வசனம் குறிப்பிடுகிறது. நல்லோராக இருக்கின்றவர்கள் அதேபோன்று நல்லறங்களை மெய்யாக்குகிறவர்கள் இலகுவான முறையிலே சொர்க்கம் செல்வதற்குண்டான சாத்தியக்கூறுகளைத்தான் இந்த செய்தி தெளிவுபடுத்தி காட்டுகிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே ஒருவர் விதியை தெரிந்து கொண்டு தான் நல்லவர் என்பதை அறிந்து கொண்டு இனிமேல் கொண்டு நல்லறம் செய்யாமல் இருப்பதற்குண்டான வாய்ப்பில்லை. அதேபோன்று தீயவர் தன்னுடைய இருப்பிடத்தை தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற்போல் நல்லறங்கள் செய்வதற்குண்டான வாய்ப்புகள் இல்லாமல் போய்விடும். இறுதியாக விதியை நம்பி முடங்கி கிடக்க வேண்டும் என்ற ஒரு நிலைக்கு அப்பாற்பட்டு இஸ்லாமிய மார்க்கம் மிக தெளிவான வழிகாட்டுதலை ஏற்படுத்தி கொடுக்கின்றது. எது நடந்து முடிந்து விட்டதோ, விதி இன்னதென்று தெரிந்து விட்டதோ, அந்த விதியை நம்பி ஆறுதல் படு. எது நடக்கவில்லையோ அதில் நீயாக திட்டமிட்டு செயல்படு என்று இஸ்லாம் வழிகாட்டி தருகிறது. இதனால் மனித வாழ்வின் முன்னேற்றத்திற்கு எத்தகைய பாதிப்பும் வருவதில்லை. விதியை பற்றி தெளிவையும் அதை புரிந்து கொள்கின்ற அளவுக்கு உண்டான அறிவையும் அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.